வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலில் ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரபுதேவா மாஸ்டர் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய், நயன்தாரா, வடிவேலு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் வில்லு. இந்த வில்லு படத்துல வந்து தளபதி வந்து ஒரு கல்யாணத்துக்காக ஊர்ல இருந்து வருவாரு.
ஏய், என் தம்பிக்கு தான் உன் பொண்ணுன்னு சொல்லிட்டு.
அந்த கல்யாணம் இந்த கோவில்ல தான் நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த கல்யாணம் நடக்கிறப்ப ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று வரும். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. லிங்குசாமி இயக்கத்துல நம்ம தல அஜித் குமார், த்ரிஷா, விஜயகுமார் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் ஜி. இந்த ஜி படத்துல வரக்கூடிய டிங் டாங் கோவில்மணி பாடல்ல ஒரு சில காட்சிகள்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க. சாலமன் இயக்கத்துல சியான் விக்ரம், ஸ்னேகா, வடிவேலு, நாசர் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கிங்கு. இந்த கிங்கு படத்துல வந்து ஜனகராஜ் வந்து விக்ரம இவர் தான் என்னோட பேரன் அப்படின்னு சொல்லி ஊருக்காரங்கள்ட்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. அந்த சீன் வந்து இந்த கோவில்ல தான் எடுத்திருப்பாங்க.
Here you go.
இதே படத்துல விக்ரமும் வடிவேலும் ஒரு படிக்கட்டுல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த படிக்கட்டுல உட்காந்து பேசுற சீனும் இந்த கோவில்ல தான் எடுத்திருப்பாங்க.
வீட்ல எல்லாரும் இருக்கோம், உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்ச.
கரு பழனியப்பன் இயக்கத்துல நம்ம புரட்சி தளபதி விஷால், மம்தா மோகன்தாஸ், ரகுவரன் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சிவப்பதிகாரம். இந்த சிவப்பதிகாரம் படத்துல வரக்கூடிய மன்னார்குடி கலகலக்க அப்படின்ற பாடல் முழுக்க முழுக்க இந்த கோவிலை சுத்தி தான் எடுக்கப்பட்டிருக்கும்.
கல்லா நான் இருக்கேன் மஞ்ச.
KS Ravikumar இயக்கத்துல நம்ம சிம்பு, ஜோதிகா, பிரகாஷ்ராஜ் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சரவணா. இந்த சரவணா படத்துல சிம்பு அவரோட ஃப்ரெண்டு கிருஷ்ணாவோட ஜோதிகாவை பார்க்கறதுக்காக திருவிழாவுக்கு வந்திருப்பாரு. அந்த திருவிழா வந்து இந்த கோவில்ல தான் நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த சீன்ல இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஆக்ஷன் தான். கல்யாண பத்திரிக்கை வெயிட்.
அதே மாதிரி சிம்புவும் ஜோதிகாவும் இந்த படத்துல பேசிக்கிட்டே வருவாங்க திருவிழால. அப்பயும் இந்த கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
அவங்க எல்லாரும் கரகாட்டக்காரங்க.
AM Nandakumar இயக்கத்துல நம்ம நாகேஷ் சாரோடைய பேரனான கஜேஷ் CWCல கூட போன சீசன்ல வந்திருப்பாரு. அந்த கஜேஷ், மயில்சாமி, கஞ்சா கருப்பு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கற்கண்டு. இந்த கற்கண்டு படத்துல நம்ம கஜேஷும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஒரு கோவில்ல போய் தங்குற மாதிரியான சீன் இருக்கும். அந்த சீன் வந்து இந்த கோவில்ல தான் எடுத்திருப்பாங்க.
சீக்கிரமா போய் டூ பாத்ரூம் போயிட்டு குளத்துல குளிச்சு ரெடியாங்க.
இந்த மாதிரி ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள் இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலை சுற்றி எடுத்திருக்காங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.